ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஒருவருக்கு ஒருவர் உதவ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த கொள்கையை யார் முடியும்?
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருமுல்லை வாயில் அருகில்
மனிதன் மனிதனாக வாழ்ந்தால் அது முடியும்.
பொத்தூர், உப்பரப்பாளையம் பொத்தூர் என்ற கிராமத்தில் இன்றைய தினம் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வள்ளல் பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்க வழியில் சத்திய தர்மசாலை சத்திய ஞான சபை குடமுழுக்கு விழா நடைபெற்றது.
அதுதான் வள்ளல் பெருமான் சொல்வாரே, மனிதனை கடவுள் நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அருள் நிலையை எது தருகிறது என்று சொன்னால் அடுத்தவர் பசிக்கு ஜீவகாருண்யம். அதனாலதான் அருமையான பாட்டு, பறக்க வேண்டும் என்றும் ஒரு சன்மார்க்க சின்ன கொடி தர்மசாலை இன்றைக்கு உலக அண்ணா ஆலயங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
போல அவருக்கு வந்தது எல்லாம் அனுபவங்களை எல்லாம் எழுத்திலே ஏட்டிலே கட்டுரையிலே எழுதப்படாமல் பேச்சிலே பேசப்படாமல் என்ன பண்ணார்?
பெரும் ஜோதி. சிற்சபை ஞானசபை நற்சபை.
சமுதாய வீதியில் இறங்கி நடந்து நடந்து பார்த்தார். இந்த மக்களை எல்லாம் சந்தித்தார். மக்கள் படும் பாட்டை பார்த்தார்.
வடலூர் சத்திய ஞான சபையின் சிறிய தோற்றமாக இந்த சத்திய ஞான சபை அமைஞ்சிருக்கு.
அவர் எழுதுறார் பாருங்க, நான் படும் பாடு உலகன் மகிழும் பஞ்சுதான் படுமோ, அது சொல்லத்தான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, காண்படு கன்னியின் மான் படுமாறு யார் சமன் செய்ய முடியும்?
நாளைய மறுதினம் தைப்பூச தினத்தில் இங்கு முதல் ஜோதி தரிசனம் காட்டப்படும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
நினைத்து பார்த்தார். இவை காரணம் என்ன? அன்பு வேறு அறிவு வேறு என்ற நிலைப்பாட்டில் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அறிவை கூர்மை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அன்பை கூர்மை தீட்டுவது இல்லை. ஏன்? அன்பை கூர்மை தீட்டினால் தானே நீயும் நானும் சமம். கடவுளுக்கு முன்னாலே நாம் எல்லோரும் சமம் என்பது மனிதனுக்கு முன்னாலே நாம் எல்லோரும் சமம். கடவுள் என்பவர் உலகத்துக்கெல்லாம் ஒரே கடவுள். ஜாதியிலே மனித ஜாதி என்ற ஒரே ஜாதியை வள்ளல் பெருமான் ஏற்படுத்தினார். இதுதான் வள்ளல் பெருமான் செய்த புதுமை. சாலை, சபை, சங்கம், சித்தி வளாகம் என்ற நிறுவனங்கள் எல்லாம் வள்ளல் பெருமான் ஏற்படுத்தியதற்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும்.
ஹோட்டலுக்கு போனா, குடும்பத்துல ஹோட்டலுக்கு போனா புள்ள மீன்.